முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, பிக் பாஸ்ல ஜாயின் பண்றது இவ்வளவு ஈஸியா? ஏ சத்தியமா எனக்கு இவ்வளவு நாள் தெரியாதுப்பா இது. ஏன்னா உங்கள பல பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ பிக் பாஸ்ல சேர்றது எப்படி ப்ரோ, காமனர்ஸ் எல்லாம் எடுப்பாங்களா, நாங்கெல்லாம் உள்ள போலாமா, அது எப்படி ப்ரோ, அது அப்ளிகேஷன் ஏதாவது போடணுமா, என்ன ப்ரோ கதை, பிக் பாஸ்ல எப்படி ப்ரோ ஜாயின் பண்றதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. அதுவும் கடை சீசன் லாஸ்ட்ல எல்லாம் ப்ரோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க ப்ரோ, நாங்களும் ட்ரை பண்றோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. பட் நமக்கு அப்ப எதுவும் ஒரு அப்டேட்டும் கிடைக்கல, அதுக்கான வேயும் கிடைக்கல. பட் இப்போ நமக்கு கிடைச்சிட்டு. என்ன ப்ரோ சொல்ற, அப்போ பிக் பாஸ்ல நானும் சேர்ந்துடலாமான்னு கேட்டீங்கன்னா இருங்கப்பா சொல்றேன், அது எப்படி சேர்றதுன்னு சொல்றேன், சொல்லாம விடுவானா உங்களுக்கு? வேணா ஒருத்தர் வந்து ரொம்ப விவரமா போட்டிருக்காரு, பிக் பாஸ்ல சேர்றது எப்படிங்கிறத ரொம்ப விவரமா டெய்லி போட்டுட்டு இருக்காரு. அது என்ன ப்ரோ அப்படிங்கிறத ஃபுல்லா பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி மக்களே அனைவரும் நலமா, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க நம்புறேன். அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். பிக் பாஸ்ல சேர்றது ரொம்ப ஈஸி ப்ரோ, உண்மையா சொல்றேன், ரொம்ப ஈஸி. என்ன ப்ரோ சொல்ற, ஏதோ அப்ளிகேஷன் போடணுமான்னு கேட்டீங்கன்னா அப்ளிகேஷன்ல அது போட வேண்டிய அவசியம் கிடையாது, முட்டி போடணும். முட்டி போடணுமா? என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா பொறுங்க பொறுங்க ப்ரோ, கோவப்படுறாங்க. முட்டி போடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபன்னா சொன்னதுதான். ஏன்னா ஆல்ரெடி அங்க ஒருத்தர் முட்டி போட்டுட்டு இருக்காரு. அது என்னங்கிறது ரொம்ப விவரமா சொல்றேன். பிக் பாஸ்ல சேர்றது ஈஸியான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஈஸி கிடையாது ப்ரோ. நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபேம்ல இருந்து ஒரு ட்ரெண்ட்ல இருந்து நிறைய மூவிஸ் இல்லைன்னா ஏதாவது ஷோ ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த காமனர்ஸ் இருக்காங்க தெரியுமா, அந்த காமனர்ஸ் பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோக்குள்ள போறது வந்து ரொம்ப லெஸ் சான்ஸ் தான் இருக்கு. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு காமனர்ஸ் எல்லாம் ஒரு சீசன் 4ஓட நுப்பாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமே பெருசாக காமனர்ஸ் உள்ள வரல. அதுக்கு முன்னாடி காமனர்ஸ்க்குன்னு ஒரு சின்ன கோட்டா மாதிரி வச்சு காமனர்ஸை உள்ள எடுத்துட்டு இருந்தாங்க. யாராச்சும் பெருசாக அந்த சினிமா ஃபீல்டுக்குள்ள இந்த மாதிரி இல்லாத ஆட்களை வெளியே இருந்து அப்படி எடுத்து உள்ள போட்டுட்டு இருந்தாங்க. பட் இந்த சீசன் 5 சீசன் 6க்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு உள்ள காமனர்ஸ் பெருசாக வந்த மாதிரி நான் கவனிக்கல. ஓகேவா? அதனால காமனர்ஸ் உள்ள போறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். முக்கியமா சீசன் 8 பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் கவனிச்சிருப்பீங்க. சீசன் 8க்குள்ள வந்த முக்காவாசி பேர் நமக்கு தெரியாத ஒரு ஆட்கள் தான். முக்காவாசி பேர் உள்ள வந்த பிறகு தான், ஓ இவர் அங்க பார்த்தோம்ல, ஓ இவர் யூடியூப் சேனல் வச்சிருந்தாங்க, ஓ இவர் இந்த மூவில வந்திருக்காரான்னு சொல்லிட்டு உள்ள வந்த பிறகு தான் அவங்கள பத்தி நம்ம தேட தேட தான் நமக்கு கிடைச்சு. ஓகேவா? ஸோ அதனால பிக் பாஸ்க்குள்ள போறது அப்படிங்கிறது வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு ட்ரெண்டிங் ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா மேபி உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஈஸியா இருக்குது. காமனர்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கம்மி தான். பட் இப்போ ஒரு சில பேர் வந்து பிக் பாஸ்க்குள்ள போறதுக்கு ஒரு சில விஷயங்களை கையில எடுத்திருக்காங்க. அதுவும் சோசியல் மீடியா தான். அது என்ன பண்றாங்கன்னா நீங்களே பாருங்களேன்,
பிக் பாஸ் சீசன் 9 நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன்.
பிக் பாஸ்க்குள்ள போறதுக்காக என்ன ப்ரோ பண்றீங்க?
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக முட்டிலே சுத்த போகிறேன்.
எப்படி நீங்க வந்து சென்னை வரத்துக்கு அப்படியே முட்டி போட்டு ரோட்ல அப்படி நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா பிக் பாஸ்ல உங்களை எடுத்துருவாங்களா? எனக்கு சத்தியமா புரியல. இது வந்து ஆக்சுவலா ரொம்ப நாளா இவர் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நாளா இவர் வீடியோ சும்மா அப்படி ஆக்சுவலா ரீல்ஸ் தள்ளி விடும்போது வரும்போது நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் யோசித்தேன் ஒரு 10 நாள் பண்ணுவாரு, ஒரு 20 நாள் பண்ணுவாரு, சரி அப்படியே நுப்பாட்டிடுவாருன்னு பார்த்தா போட்டுக்கினே இருக்காரு. முட்டி முட்டி அப்படி ரோட்ல அப்படி முட்டி போட்டுக்கினே இருக்காரு. போட்டு போட்டு மக்களை பேடா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு. இதுல என்ன ப்ரோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா ப்ரோ சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா, இப்போ ஆக்சுவலா அவர் என்ன பண்றாரு தெரியுமா?
அவர் ஊர்ல இருந்து சென்னை வரத்துக்கு முட்டி போட்டே நான் நடந்து போக போறேன், எப்படியே முட்டி போட்டே நடந்து சென்னை வரத்துக்கு போய் நான் பிக் பாஸ் சீசன் 9ல நான் சான்ஸ் கேட்க போறேன்னு சொல்லிட்டு முட்டி போட்டு ஒரு போர்டை கையில பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம மக்களை வந்து அப்படி சுரண்டுற மாதிரி ஒரு சில ஹூக் பண்றாரு. என்னன்னா அவர் வீடியோ பொறுத்த வரைக்கும் நல்லாவே மேக் பண்றாரு. நல்லா ஒரு பிஜிஎம் எல்லாம் போட்டு அப்படி சேடா பிஜிஎம் போட்டு அப்படியே ஒரு கஷ்டப்படுற மாதிரி காட்டி அப்படியே முட்டி போட்டு அப்படி தவுண்டு போற மாதிரிலாம் காட்டி என்னால முடியல, மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமாண்ட்ல விஜய் டிவியும் நம்ம விஜய் சேதுபதி என்னன்னு டேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மக்களை போட்டு சொரிஞ்சிட்டே இருக்காங்க.
வீடியோ விஜய் டிவிக்கும் விஜய் சேதுபதி சாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஆரம்ப காலத்துல மக்கள் ஒரு சில பேர்லாம் என்னையா காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரை வந்து ஆப்போசிட் பண்ணி கமெண்ட் பண்ணாலும் வர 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 அவரோட கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தா ப்ரோ உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம் ப்ரோ, கண்டிப்பா உங்களை பிக் பாஸ்ல எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு உண்மையாவே டேக் பண்ணி சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். எனக்கு சத்தியமா புரியல, இப்படி பண்ணா பிக் பாஸ்ல எடுப்பாங்களா? இல்ல இது வந்து எதை காட்டி நீங்க பிக் பாஸ்க்குள்ள போகணும்னு இருக்கீங்க, பிக் பாஸ்க்குள்ள போய் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. நீங்க என்ன ஷோ பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா இவரோட அக்கௌண்ட்டை நான் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா கீழே நிறைய வீடியோஸ் இருந்துச்சு. இவர் முன்னாடி போட்ட வீடியோஸ், அதுல என்னென்ன வீடியோஸ் பண்ணியிருக்காருன்னா எடிட்டிங் பத்தி பயங்கரமா சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த வீடியோஸே நல்லா வியூஸ் போயிருந்திருக்கு நண்பர்களே, நல்லாவே வியூஸ் போகுது, நல்லாவே ரீச் கிடைச்சிருந்திருக்குது. ஆக்சுவலா அவர் அதையே பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அதே ஒரு பேஷனா எடுத்து பண்ணாலே அதுலேயே நல்ல ஒரு இன்கம் வரும்போது நல்லா அதுலேயே ஒரு செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் சடனா அந்த எடிட்டிங் எல்லாம் விட்டு அப்படியே தாவி நான் முட்டி போட போறேன், நான் பிக் பாஸ் போகணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கமா இறங்கிட்டாரு. இப்போ ரீசெண்டாக கவனிச்சப்பெல்லாம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ற டேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் கொஞ்சம் தெளிவாக பேசுறாங்க. நான் பேட் இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று சொன்னேன் தெரியுமா, அதான் அங்கே நிறைய பேர் இப்போ கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னன்னா நீங்க இப்படி பண்றது வந்து ரொம்ப தப்பு போற, இப்படி பண்ணீங்கன்னா ஒன்றை பார்த்து 100 பேர் வருவான், அவனே அவன் ஊர்ல இருந்து முட்டி போட்டு நான் போறேன்ப்பா சென்னைக்கு. ஆக்சுவலாக நீங்க முட்டி போட்டு சென்னை போயிட்டு இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவர் வந்து காட்டுறது எல்லாமே ஒரே கொஞ்சம் கொஞ்சம் கிலோமீட்டருக்குள்ளே கேப்லேயே நின்ன மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் அவர் அப்படி பண்றதே தப்புன்னு தான் நான் சொல்றேன். அப்ப நீ என்ன ப்ரோ சென்னை வரைக்கும் போகணும்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா அப்படி சொல்ல வரல. அவர் ஆக்சுவலாக இப்படி ஷோ பண்ணுறதே தப்பு. இப்படி நான் முட்டி போட்டு போகிறேன் என்ன பிக் பாஸ்க்குள்ள எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது இது ஒரு வகை பிளாக்மெயிலும் கூட, ஒரு பேட் இன்ஃப்ளூயன்ஸும் கூட. இப்போ இவர் பண்ணுறதை பார்த்துட்டு இவருக்கு வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்னொருத்தன் கிளம்புவான், சரி ரைட்டு இப்படி போனால் நமக்கு ஒரு சப்போர்ட்டும் கிடைக்குது, ஃபாலோவர்ஸ் வராங்க, பிக் பாஸ்ல போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன், நானும் ஒரு போர்டை பிடிச்சிட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இன்னொரு 10 பேர் கிளம்புவாங்க. ஸோ இதை தான் சொல்கிற பேட் இன்ஃப்ளூயன்ஸ். எப்படி இதை தான் சொல்கிறேன் நண்பர்களே, பேட் இன்ஃப்ளூயன்ஸ். இப்படி பண்ணுறது வந்து இன்னொரு 10 பேரை தூண்டத்தான் செய்யும், ஓகேவா? ஸோ பிக் பாஸ்ல போகிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் போர்டெல்லாம் பிடிக்கிறத தவிர்த்துட்டு வேற ஏதாச்சும் உங்களுக்குள்ள இருக்க திறமைய இந்த பிக் பாஸ்க்கு தேவையான ஒரு சில விஷயங்கள், ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் வேணும், அது பொறுத்தமா நீங்க என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்க ஏதாவது வித்தியாசமா ஏதாவது காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மேபி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கு. அதை விட்டுட்டு இப்படி நான் முட்டி போட்டு போறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு தங்குறது கூட இடம் கிடைக்கல, நான் அங்கே படுத்தேன், நான் இங்கே தான் பரோட்டா சாப்பிட்டேன், அங்கே தான் பொங்கல் சாப்பிட்டேன், இப்படி காமிக்கிறது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தப்பாக ஃபீல் ஆகுது. அதுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணுறவங்க பேரில் டேக் பண்ணி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் என்கரேஜ் பண்ணுறீங்க தெரியுமா, அதுவும் என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு. அப்புறம் இவர் மட்டும் தான் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா நான் கவனிச்ச வரைக்கும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு இந்த சீசன் 8க்கு முன்னாடி ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தார், உசிலம்பட்டிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவருமே சேம் இதே மாதிரி தான். ஆனால் அவர் முட்டி போடல. ஆனால் மனுஷன் இப்போ திருந்திட்டாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, உசிலம்பட்டிக்காரனுக்கு பிக் பாஸ்ல இடம் இல்லையா அப்படின்னு மாதிரி ஏதாச்சும் சும்மா சும்மா ஏதாச்சும் ஒன்று போட்டு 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 டெய்லி ரீல்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பார். எனக்கு பிக் பாஸ்ல சான்ஸ் வேணும், நான் பிக் பாஸ்ல இருக்கணும், என்ன உள்ள விட்டு பாருங்க, நான் எப்படி சம்பவம் பண்ற மாதிரி அப்படின்னு மாதிரி வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா, எனக்கு வாய்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆக்சுவலாக ஒரு சில இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன். பட் மனுஷன் திருந்திட்டாருன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் சீசன் எண்டுக்கு அப்புறமே தலைவர் வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு தலைவர் தெரிஞ்சிட்டாரு உசிலம்பட்டிக்காரன் இருந்து. இப்போ அந்த மாதிரி பிக் பாஸ் கண்டென்ட் எதுவுமே வரல. அவருக்கான கண்டென்ட்டை கொஞ்சம் மாத்திர மாதிரி தான் நான் கவனிக்கிறேன். இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, எனக்கு பிக் பாஸ்க்குள்ள போனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு இன்னொரு ஒரு 1-2 ரீல்ஸ்லாம் நான் கவனிச்சேன். ஆக்சுவலாக இதை தான் சொல்கிறேன், இது ரொம்ப தப்பு. இப்படி படி நீங்கள் பிக் பாஸ்க்குள்ள போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. இதில் தலைவர் ஒரு டைலாக்கும் சொல்லுவார், தோல்வியும் நம்மதே வெற்றியும் நம்மதேன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஓகே தான் ப்ரோ. இப்படி பண்ணால் பிக் பாஸ்க்குள்ள எப்படி ப்ரோ சான்ஸ் கிடைக்கும்? எனக்கு புரியல. பிக் பாஸ்க்குள்ள போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அங்கே போய் இப்படி முட்டி போட்டு சுற்றிட்டு இருப்பீங்களா? ஏதாவது டாஸ்க் வச்சா அங்கே போய் முட்டி போட்டு சுற்றி மக்களை எனக்கு சப்போர்ட் பண்ணின்னு கேட்பீங்களா? கோச்சிக்காதீங்க, பட் சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து வேஸ்ட்டு ப்ரோ, டைம் வேஸ்ட். அதை விட்டு நீங்கள் அந்த எடிட்டிங் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தீங்களா, அதை கூட போய் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பயங்கரமாக பண்ணாலே அதுலேருந்து நல்ல ஒரு இன்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிக் பாஸ்க்குள்ள போனாலும் உங்களுக்கு இன்கம் தான் கிடைக்கும் ப்ரோ, ஃபேம் கிடைக்காது. அதுக்கான ஃபேம்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. 100ல் ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ 3 பேருக்கோ லக் கிடைக்கும் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி இந்த பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வர்ற ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த ஃபேமு, அவங்க என்ன யோசிச்சு அந்த பிக் பாஸ்க்குள்ள போனாங்களோ அதுக்கான சப்போர்ட் வெளியே கிடைக்கும். மற்றபடி அந்த ஒரு 3 மாதம் 4 மாதம் தான், அதுக்கப்புறம் மக்கள் மறந்துடுவாங்க. அங்கே கிடைக்கிற அந்த ஒரு இன்கம் மட்டும்தான். அங்கே போனால் உங்களுக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்கலாம், அந்த ரெவன்யூ மட்டும்தான் உங்களுக்கு இதை தவிர மற்றபடி பிக் பாஸ்க்குள்ள போனால் பெருசாயிடலாம், அப்படி ஆயிடலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, பிக் பாஸ்ல எப்படி ப்ரோ ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கான ஒரு இதே இன்னும் இல்லை ப்ரோ வெளியே. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெண்டாக இருக்கீங்க, நல்ல ஒரு ஃபேமில் இருக்கீங்க, ட்ரெண்டாகி மேலே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சேனல் சைட்லேருந்தே அவங்களே வந்து உங்களை இன்வைட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் கவனிச்ச வரத்துக்கு, நான் கேட்ட வரத்துக்கு இந்த மாதிரி ஃபேமில் இருக்கவங்க, சீரியல் ஆக்டர்ஸ் இல்லை மூவி ஆக்டர்ஸ் இந்த மாதிரி இருக்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணி நிறைய பேர் செலக்ட் பண்ணுவாங்க. நீ நினைக்கிற மாதிரி எடுத்தடுப்பில் ஒரு 20 பேர் 30 பேர்லாம் பண்ண மாட்டாங்க, நிறைய பேரை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு ஆடிஷன் மாதிரி வச்சு நிறைய வைப்பாங்களாம். ஆக்சுவலாக நான் கேள்விப்பட்ட வரத்துக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. வச்சு உள்ளே போனால் நீங்கள் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுப்பீங்க, இந்த மாதிரி ஆக்சுவலாக நிறைய கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கேட்டு அதில் ஃபில்டர் பண்ணி தான் கடைசியில் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் போடுறது அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இது வந்து சாதாரண ஷோ கிடையாது. இப்போ மற்ற ஷோ மாதிரி இந்த சூப்பர் சிங்கர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோ நடக்க போது ஆடிஷன் அட்டன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கே ஏகப்பட்ட கூட்டங்கள் வரும். அந்த மாதிரி பிக் பாஸ்க்கு நாங்கள் ஷோ நடத்த போகிறோம், காமனர்ஸ் நீங்கள் வரலாம், நீங்கள் வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லிலாம் போட்டால் அங்கே EVP நிறைஞ்சிரும், லட்சக்கணக்கில் மக்கள் உள்ளே போயிடுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் போடல. எனக்கு தெரிஞ்சு போகிறது எதுவுமே இல்லை. அவங்களா தான் இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களா இன்வைட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதுக்கு தேவையான ஒரு ஃபேம்லையோ இல்லை கண்டென்ட் கொடுக்குற இடத்துலையோ இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உள்ளே போவீங்க. எனக்கு தெரிஞ்சு காமனர்ஸ் எல்லாம் இப்போ பெருசாக உள்ளே எடுக்கலை ப்ரோ. சொல்லப்போனால் ஏதாச்சும் ட்ரெண்ட் ஆயிருங்க, பேசாமல் பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கில் வேற லெவலில் மக்கள் ரீச்சில் இருந்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ட்ரெண்ட் இல்லை, இது பிளாக்மெயில் பண்ணுறது, இந்த மாதிரி ட்ரெண்ட் இல்லை. மற்ற இந்த மூவி சைடில் அந்த மாதிரி சீரியல் சைடு, ஆக்டிங் சைடு அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது ட்ரெண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவர் பண்ணுறது தப்புன்னு சொல்லி தோணுது. உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இப்படிலாம் முட்டி போட்டால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை ப்ரோ. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், இப்போ தான் முடிஞ்ச மாதிரி இருந்து, பட் அதுக்குள்ளே ஆரம்பிக்கும் போது இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் ரொம்ப கிளியராக சொல்கிறேன். இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு, ஒருவேளை நீங்கள் யாராச்சும் பிக் பாஸில் செலக்ட் ஆனால் என்ன பண்ணுவீங்க பிக் பாஸ்ல போயிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.